பரமக்குடி ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் பங்குனி திருவிழா பூச்சொரிதல் விழாவுடன் தொடங்கியது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பூத்தட்டுகளில் பூக்களை ஊர்வலமாக கொண்டு வந்து அம்மன் அலங்காரத்துக்கு வைத்து வழிபட்டனர். பரமக்குடி நகரின் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 68ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவினை முன்னிட்டு நகரின் 58 இடங்களில் பொதுமக்கள், சமுதாய அமைப்பினர் மல்லிகை, ரோஜா, தாமரை உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பல்வேறு வகையான பூக்களை தட்டில் வைத்து சிறப்பு பூஜைகளுடன் மேலதாள கரகாட்டம், குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் அனைத்து பூக்களையும் மேலதாளத்துடன் ஸ்ரீ முத்தால பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்துக்கு நகர் முழுவதும் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அம்மனுக்கு சமர்ப்பித்து வழிபட்டனர். சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் இந்த பூச்சொரிதல் விழாவில் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். நள்ளிரவு 1 மணி வரை நகரின் பல்வேறு பகுதிகளில் பூத்தட்டுகளை வைத்து ஆடலும் பாடலும் கரகாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் பொதுமக்கள் காணிக்கையாக செலுத்திய பூக்களை கொண்டு இரவு முழுவதும் அம்மனுக்கு பூக்களை கொண்டு சிறப்பு அலங்காரங்கள் செய்து அதிகாலை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இன்று நாள் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அம்மனை தரிசனம் செய்ய உள்ளனர்.
சங்கல்பேனே இதானிம் தர்மானஸ்யாஹ சதநாமம் பகவே சதவிரத சதேந்தாரிக தானியம் தனம் வசுபகவத்தலாபம் சதசம்வத்சரம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே.